எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்றைக்கி நம்ம சீக்கிரமே 9:15 வந்தாச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம பக்கத்து ஊருக்கு போக போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக போகிறோம், அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா வெயில் தாங்க முடியலை. முடியா உருண்டு குடிக்கிறாங்க வளர்ச்சி. முடியா முடியா ஓடியா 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 பாத்துரா கச்சா என்னன்னு தெரில நொன்றா. நேற்று எப்படியோ எக்கு போடும்போது காலை கொடுத்துட்டாலான்னு தெரில, சூர்யா மாதிரி இல்லை முள் குத்திச்சான்னு தெரில. முள் ஆனால் இல்லை, தாங்கி தாங்கி நடக்கிறா. திரும்படா நீ நண்டு மாதிரியே ரைட்டில் எண்டிக்கிட்டு போடாமல் லெஃப்ட்டில் தான் எண்டிக்கிட்டு போகிறா. ரைட்டில் திரும்படா. நீ நேற்று ஓடிக்கிட்டே பாவம், உனக்கு லீவ் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்துக்கிருக்கேன். வா அங்கிட்டு வா, இந்தா வாடா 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 வாடா, அங்கிட்டு இருக்கடா. தண்ணியை குடிச்சிட்டு போக முடியா, வாடா வா ஓடியா வா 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 வா, நட நட நட, அங்கிட்டு இருக்கு போ போ. ஏதாவது ஒரு ஆடு கத்துனா ஓட்டம் பிடிச்சி ஓட்டத்தான் பார்க்குறேன். ஓய் என்ன ஸ்கைஃபால் மகளே ராசாத்தி, போங்க தண்ணியாக குடிங்க. அப்போ பக்கத்து ஊரில் தண்ணி இருக்காது, இங்கே தான் குடிக்கணும். இவங்கெல்லாம் வீட்டு தண்ணியை குடிக்கிறவங்க, ஒன்லி அழுக்கு தண்ணிலாம் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா சுத்தம் பார்த்துட்டாங்க, ஐயர் ஃபேமிலி ஆகிட்டாங்க. இந்த பார்த்தீங்களா ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கச்சா கால் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா நடக்க நடக்க சரியாயிருச்சு, நல்லா நடக்கிறா பார்த்தியா. இதாங்க ஆச்சரியம். அது வீட்டிலே வச்சுக்கிருக்க கால் இன்னும் கொஞ்சம் தூக்கி தான் நடக்கும். அதுவே நடந்துச்சுன்னா செட் ஆயிரும். கச்சாவோட காலை நினச்சி பார்த்தா எனக்கு ஒரு உண்மை கதை தாங்க தோணுது. அது எப்படின்னா 1700ல் ஏதோ யூரோப்பியன் கண்ட்ரி நடந்தது. அவர் பேர் ஹக் கிளாஸ். ஒரு கரடியை காட்டு எப்படி சொல்ல, அவர் நகரவாசி, ஆதிவாசிக்கும் நகரவாசிக்கும் சண்டை வரும் காட்டுக்குள்ளே. அப்போ இவர் ஒரு கரடியால் தாக்கப்பட்டு கழுத்தில் தொண்டையில் கிழிச்சிரும், காலில் அடி கால் உடஞ்சிரும். அப்படி இருக்கும்போது தப்பிச்சு ஓடுவாப்புல ஒரு கட்டத்தில் ஆதிவாசிக்கிட்டே. அப்போ தண்ணிக்குள்ளே விழுவாப்புல, தண்ணிக்குள்ளே கால் உடஞ்சிருக்கும். தண்ணிக்குள்ளே பயத்தில் நீச்சல் அடிக்கும்போது கால் சரியாயிருங்க. அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அது ஒரு படம் ரெவனான்னு சொல்லி. இது நம்ப முடியாத கதைங்க, உண்மை கதை அது. அந்த மாதிரி தான் கால் கச்சா நடக்க நடக்க சரியாக இருங்க. அப்படியே அப்படியே பொத்தி பொத்தி வச்சோம்னா கால் வீங்க தான் செய்யும். நடக்க விட்டால் சரியாயிரும். நம்ம டைனோசரஸையும் வீட்டிலேயே பொத்தி பொத்தி வச்சதுனால தான் கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகிப்போச்சு. டேய் வாங்கடா சாமியில, அங்கேயே இதை திண்டுக்கிட்டு பொழுது போகுது. அப்போ அங்கே போய் மதிய வெயில போய் நிற்கணும். பக்கத்து ஓடு ஓடு டைனோசர். இல்லை 3 மாதம் லீவு. அந்த படத்தில் நினச்சி பார்த்தா ஆத்தரியாத்தா அந்த கரடி தொண்டையை கிழிக்கும் போகணும். அப்படியே அந்த ஆளோட பேசவே முடியாது. தொண்டையை கிழிச்சு போடும், நெஞ்சில் கிழிச்சு போடும், முதுகில் கிழிச்சு போடும், அதுக்கப்புறம் கால் ஒடிச்சிரும். ஆத்தரியாத்தா அப்படி இருந்து செத்து மீண்டு வந்துருவாப்புல. அது உண்மை கதைங்க, நடந்தது 1700ல். ஆத்தரியாத்தா அந்த மாதிரிலாம் நமக்கெல்லாம் நினச்சா மனசை விட்டுருவோம். ஆனால் மனசை விடாமல் எந்திரிக்கிறதான் கெத்து. ஒருவே எப்படியோ தப்பிச்சு வருவாப்புல. இவனை வேற தேடுறதுலே வேலை. ஐம்பாடுக்கு நேராக வந்த வழியில் அந்த பக்கம் போய்க்கிருக்கான். இவனையும் அந்த கரடிக்கிட்ட போய் விட்டுறணும். என்னைக்காவது பாருங்கள், அந்த காட்டுக்குள்ளே நம்மளும் ஒரு நாள் ஆடு பற்றி போகிறோம். இவ்வளோ கரடிக்குள்ளே எல்லாத்தையும் உள்ளே விட்டுருவோம். இவ்வளையே சேட்டை ரொம்ப கூடி போச்சு அவனுக்கு. என்ன உங்கள் சித்தியை கூப்பிட்றியா? உங்கள் சித்தி அந்த வர்றா கண்ணுமை கூப்பிட்றவா? யாராவது கத்துனா முழுக்குள்ளே மாட்டினா இப்போ நல்லா கூப்பிட்றாங்க. அதில் கரவலைங்க யாருமே இவ்வளோ சேர்க்கலாட்டி கூட யாராவது முழுக்குள்ளே மாட்டிச்சுனா எந்த குட்டி கத்துனாலும் கத்துதுங்க. நான் எங்கே இருக்கோம், ஒடியா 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 ஒடியான்றா. அதில் பரவாயில்லைங்க, கொஞ்சம் வாசக்காரியாக இருக்கா. மகளே என்ன ஒருத்தி தான் இருக்கா, ஒருத்தி இருந்தா இருக்காளா? ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் போய்க்கிருக்காங்க. நீங்கள் என்ன பழுது மலை, உனக்கு ஒரு சோடி தெரியலையா? ஆளுக்கு ஒரு பக்கம் போங்க. இந்த வந்துட்டாளா பழுது இல்லை வந்துட்டாங்களா? ஆமாம், இப்போ விழுந்து விழுந்து கொடியை கடிக்க சாயந்தரம் நேரம் கொடியில் விட்டா நல்லா குடியாக பாருங்கள். இப்போ மட்டும் எந்த கொடி கொடுத்தாலும் கடிக்கிறது பாரு, கண்ணை மூடி கடிக்கிறாங்க இவர். சாயந்தரம்னா அந்த நல்ல குடியாக பூ விழுந்த குடியை மட்டும் கடிக்கிறாங்க. எடுத்துக்க எடுத்துக்க ஓனம் ஓம் பொங்க எடுத்துக்க சீக்கிரம் ஓமிச்சு ஓம் பொங்க எடுத்து கொண்டு தான் எடுக்கணும் பாரு. ரெண்டு ரெண்டு எடுக்கிறாங்க. மீதியெல்லாம் அள்ளி தூவி அஞ்சாதான் ரைட்டு. இந்தா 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 ஓடி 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 தூவி போட போகிறேன். ஓடி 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 எடுத்துக்க. அப்படியே எடுத்தால் தான் ரைட்டு, இல்லாட்டி ரெண்டு ரெண்டாக எடுத்துருவாங்க. ஆள் கொண்டு வந்து எடுத்துக்க எடுத்துக்க எடுத்து ஓடி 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 ஓடி. நண்பர் ஒரு கமெண்ட்டில் நேற்று கேட்டிருந்தாரு, திரிசா சென்னையா டைனோசர் சென்னையாண்டுல. திரிசா சென்னை ஆகிட்டா ஒரு மாதம் சென்னை ஆகுது. நம்ம டைனோசர் வந்து சென்னை ஆகிட்டா ஒரு மாதம் மேலே ஆச்சு. இதில் ஒரு நெகட்டிவ் என்னென்னா, நம்ம இப்போ வந்த கடாய்க்கு விழுல, பழைய கடை நம்ம பெரிய அமைச்சருக்கு விழுந்துருச்சு. அதனால் என்ன தெரிஞ்சு ஆனால் சென்னை ஆகிட்டா சரி விடுங்க, எப்படியா இருந்தாலும் சென்னை ஆகிட்டால அது போதும் நமக்கு. ஒரு அமைச்சரே அவங்க ஓடி போயிட்டாங்க. நீ ஆடு விரட்டுறக்குள்ளேயும் அவங்க ஓடி போயிட்டே கம்மாக்குள்ளே போயிருப்பாங்க. நேரம் நடுக்கம்மாக்கி பண்ணுற வேலையெல்லாம் அப்படின்னா பயபோல பக்கத்து ஆடுக்கிட்ட ஒரு போய் கிடா விரட்டினா இவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க பாரு. இப்போ விழுந்தடிச்சு ஓடு. நான் வேகத்தில் ஒன்று ஓ அவன் ஓடிட்டாங்கடா. நடுக்கம்மா எப்போ போடுறான் நல்லா காணோம். இங்கே இங்கேயே காணோம். அந்த போயிட்டாங்க இவரு, இங்கே போயிட்டாங்க. போடுறா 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 போச்சுடா. அங்கிட்டு ஒரு ஆடு இருக்கு போல, உள்ளே கம்மாக்குள்ளே நெத்து பறைக்க இருக்குது. இந்த ஊர் ஆடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கடை நம்ம கடை பார்த்து அங்கிட்டு ஓடி போயிடுவேன். இப்போ தான் இன்னொரு கடையை வெட்டிட்டு திருப்பி இன்னொரு தடவை போய் விரட்டி வரணும். பார்க்குறேன் மாதிரி பார்த்துட்டான் பார்த்துட்டானா போயிடுவான். போச்சு கத்த விட போகிறேன் அன்னைக்கு. நம்மளை இன்னைக்கு வீட்டுக்கு போகிற வரைக்கும் கொன்றுவான். பாருங்க, இந்த ஊருக்காரங்க யாருமே என்னதில் இந்த நெத்தவே திங்க விட மாட்டாங்க. அந்த ஆடு அப்படித்தாங்க வருது, ஒன்று ஒன்று தின்னுது, ஒன்று நெத்தே வேணாண்டா, நீ வேணா உன் நெத்து வேணான்ட்டு ஓடுதாங்க. அங்கே வருங்க, அங்கே ஓடி போச்சு. ஆனால் அந்த ஊரில் ஒரு ஆடு கூட வெள்ளாடு நெத்து, இந்த நாட்டுக்காரர்கள் நெத்துன்ற வேணாடுது போல. பையன் கிளம்பிட்டாம ரெடியா? ஏய் ஏய் நில்றா. எங்கிட்டா பார்த்தா ஒன்றை வேறு நான் கண்டுபிடிக்க கஷ்டம். இந்த ஊருக்கு போயிட்டு அப்புறம் என்னைக்கு இவங்கிற பார்ப்பேனா ஒன்றா பார்ப்பேனா? ஏய் நில்றா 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 நில்றா. வரா மாட்டாங்க மாட்டேன்றியா. ஏய் நில்றா மாப்பிள்ள, எங்கே போய்க்கிருக்க? எங்கே போகிறா நீ? அவங்க போயிட்டாங்க அரை கிலோமீட்ரு. இங்கேருந்து போகலாம், விரட்டி போகலாம்டா வைக்கிறியா? ஊர் விட்டு ஊர் வந்து சம்பவம் பண்ணிட்ட வைக்கிறியா? பார்த்துக்க வேணாம், பெரிய பிரச்சனை ஆயிரும். பார்த்துக்க, வாய்க்கா தகராறு ஆயிரும். ஊர் விட்டு ஊர் வந்து காதல் கீதல் பண்ணாதீங்கன்னு சும்மாவா சொல்லிட்டுருக்காங்க. தலை சம்பவம் பண்ணி விட்றாத, அவங்க வேறு ஒரு பக்கம் போய்க்காங்க. நீ வாங்கிட்டு ஓடியா போடா, நம்ம கூட்டத்துக்கு போடா சாமி. உன்னை கண்டுபிடிக்க முடியாதுடா. இனிமேல் இந்த பக்கத்தூருக்கு வரும்போது உன்னை வீட்டில் விட்டு தான் வரணும். ஆனால் தோத்து இல்லாமல் போச்சு பயவுலையா. பாவம் இழுத்துக்கு வந்தால் ரொம்ப சட்டை பண்ணுறானே. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தாங்க நம்ம 10:30க்கு இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இல்லாட்டி எப்பயுமே வந்தால் 11:30 12 மணி 12:30 அப்படி வந்துக்கிடுவோம். ஏன் இன்றைக்கி வெள்ளனா வந்தேன்னா கொஞ்சம் இந்த மேற்க தெற்க போய் பார்க்கணும். நெத்து கொஞ்சம் இருக்குது. எங்கிட்ட நெத்து அவ்வளோ குறைஞ்சிச்சு. அதுக்கு அந்த பக்கம் போனால் நெத்து நிறையா கிடக்குன்னு சொல்கிறாங்க. போய் ஒரு ரவுண்டு தின்ன விட்டால் பையன் வெள்ளனா வந்ததுக்கும் அப்படியே அந்த பசியில் நெத்தை கடிப்பாங்க, தண்ணியாக குடிப்பாங்க, கண்டத்தை கடிப்பாங்க. அப்புறம் நம்ம சட்டு போட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்றைக்கி எவனுமே தண்ணி பக்கம் வராமல் நேராக உள்ளே போயிட்டாங்க. இவர் போகிறாங்க ஒரு நேரம் அப்படியே போய் நம்ம அப்படி சுற்றி வரணுங்க. எல்லோரும் வந்துட்டாங்களான்னு பார்த்தா இன்னும் ஒரு 3 ஜீவராசி வராமல் இருக்குது. ஸ்கைஃபாலும் ஸ்கைஃபாலோட பிள்ளைகளும் காணோம். அங்கே ரெண்டு கத்திக்கிருக்காங்க. இப்போ ஆளை காணோம், பேரை காணோம், எப்பவுமே காணாமே, எல்லோரும் காணாமல் போயிட்டாங்களே, நம்ம மட்டும் தனியாக நின்றுட்டு போயிடுவாங்க. இவங்க காணாமல் போயிட்டு கத்துவாங்க, என்னமோ எல்லாம் தொலைச்ச மாதிரி தான் அங்கே நின்றுருக்காங்க. வந்துக்கிருக்கு.
வரேன் வரேன் வரேன். தகத்திரா அவரு கேட்குதா? எல்லாம் இருக்குடா போனங்கிட்ட. உமிச்சி சப்போர்ட் பண்ணுறா. ஏ எல்லாம் எங்கிட்டு தாண்டி இருக்கோம், வாங்க எங்கிட்டு வாங்க. பூச்சை என்ன நீ மட்டும் தனியாக திண்டுக்கு இருக்க? யாரும் கூட்டு சேர்க்கலையா? இந்த வரா வரும் கொக்கா வரா வரும். வரி வட்டச்செயலா வந்துட்டு முருகன் வரி குதிரை எங்கே இருந்தாலும் எங்கள் மேடைக்கு வரவும். இந்த ரெண்டு நெத்து கத்து இருக்கா? அந்த இருக்குது, நல்லா இருக்குது, நிறையா இருக்கே. விழுதுரி கீழே விழுகுது, விழுகுது கீழே விழுகுது. அப்படியா வரி குதிரை கெட்டாதான்ப்பா வருது. வரி குதிரைக்கு ரெண்டு எடுத்து வச்சுருப்போம். அதுக்குள்ளே கெட்டா ஆட்டையை போட்டுரும் பையன் உள்ள. இந்த இருக்குது கெடாக்கு ஒரு தனியாக வச்சுருப்போம். இந்தா வரி இந்தா இங்கிட்டு வா, இந்தா நான் போடுறேன் பாரு, எடுத்துக்க எடுத்துக்க. வட்டச்செயலா இந்தா கீழே பர்றி கீழே பர்றி வர்றா. அவளுக்கு கிடச்சிச்சு லக்கு காரி. வந்தோடனே நல்லா நத்தா கிடச்சிச்சு. நம்ம இப்போ கரெக்டாக நம்ம தெக்கா வந்தாச்சு. எப்படி கம்மாயோட மறுகோடி பக்கத்தில் வந்தாச்சு. சுற்றி சுற்றி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சி கருவாடாக ஆக போக போகுது. சரி அப்படியே சுற்றி போயிட்டு அங்கிட்ட ஏதோ சுடுகாடு இருக்காங்களாம். அந்த பக்கம் போகாமல் இந்த பக்கம் போவோம். ஏன்னா அங்கிட்டு போகணும்னா கரையை கடந்து போகணும். எதுக்கு நமக்கு அங்கிட்டு போய் சுடுகாட்டில் என்ன பேயை பார்க்க போகிறோம்? அது இங்கிட்டு வந்தாலும் ரெண்டு நெத்தை திங்கலை. நான் நம்மளை நோக்காமல் எதுக்கு நெத்தை திங்க வர்றதுக்கு தான். இந்த பக்கத்தில் எங்கிட்ட நெத்து இருக்குன்றாங்க. வாங்க போய் பார்ப்போம். காசா பணமா என்ன கேஸு போட்டாலும் பார்த்துக்குருவோம். இங்கே நிறையா கொடி நல்லா பூ பூத்த கொடி இருக்குது. இருந்தாலும் இழுத்து பார்ப்போம். இந்தா பூ பூத்த கொடி பூ பூவை கடிப்பாங்க. அதாவது கடி, ஆனால் இலையை கடிக்க மாட்டாங்க. ஏன்னா அது பிசு பிசுன்னு இருக்குங்க, கையை ஒட்ட முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். இந்தா கடி மாட்டாங்கப்பா. ரெண்டு நெத்தை திங்க அந்த கொடியை கடிக்க கரெக்டாக இருக்கும். இந்த கொடி வராதே, எங்கிட்ட இழுத்தாலும் வராதே. இது ஒரு நல்ல முள்ளுக்குள்ளே சிக்கிச்சு. இந்த ஆளுக்கு போய் எடுத்துக்க எடுத்துக்க, ஓடியா ஓடியா. நான் இருக்கிற அளவுக்கு பிச்சு போடுறேன். அவ்வளோதான் கையில் இழுக்க முடியும். நான் வா வா வா. நீங்கள் பாதி பேர் எங்கிட்ட வராங்க. எத்தனைடா பூவாது டைனோசர் நீங்களே ரெண்டே கடிக்கலாம். அப்படி இழுத்து கடி. இந்த வரேன். அவ்வளோதான் அவ்வளோதான். இந்தா கடி கடி போதும். ஆளுக்கு ஒத்த தொகை கடிச்சா போதும். ஓடியா ஓடியா ஒன் பாரு. நல்லா கடிங்க. தோப்புக்கு இதான் கொஞ்சம் பச்சை நல்லா கொஞ்சமாவது நல்லா இருக்கும். தண்ணி இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை, கடிக்கலாம். ஆனால் அப்படியே பார்த்து பார்த்து கடிக்கிறாங்க. ஒரு என்னமோ அந்த செடி கடிச்சு போட முடியாது. நம்ம இப்போ வெளியே வந்தாச்சுன்னு நான் நினைக்கிறேன். இது மேட்டு தரையாக இருக்குது. நம்ம ஊருக்கு எப்படி வடக்கு பக்கம் அப்படி கொஞ்சம் மேட்டாக இருக்குது, எம்புட்டு மழை வச்ச புல் இருக்காது. இந்த பக்கம் தெற்க இருக்குது. தெற்கு எங்கிட்டு எம்புட்டு மழை பெஞ்சாலும் புல் முளைக்காத போல். அங்கிட்டு வந்து இந்த அங்கிட்டு என்னமோ முன்னே என்னமோ மக்காச்சோளமாக ஏதோ போட்டிருக்காங்க. இங்கிட்டிருந்து பார்த்தா ஊரே தெரியுதுங்க. இந்த தெரியுதா ஊர், இதோட என்ட்ரன்ஸு. இந்த பக்கம்லாம் வயக்காடு நெல்லுகில்லு போட்டிருக்காங்க. இது ஒரு சின்ன வயக்காடு. அங்கிட்டிருந்து என்ன ஊர், அந்த ரோடு. இதோட என்ட்ரி சின்ன கம்மா தான் பார்க்கறக்கு. கிட்டத்தட்ட நம்ம பசங்களாம் போட்டால் 10 நிமிஷம் ரவுண்டு அடிச்சுருவாங்க. நம்ம ஊர் கம்மாயே இப்போ காமினா சுற்றுறாங்க. இதெல்லாம் சுற்ற மாட்டாங்களா? வாங்க நான் திரும்பி உள்ளே போக வேண்டியது. அந்த முள்ளுக்குள்ளே போயிட்டு வருவோம். இந்த பக்கம் நிறைய நெத்து கிடக்கு. அடித்த காற்றுக்கு அம்புட்டு நெத்து விழுந்து கிடக்கு. நெத்தை திண்டே வரும் நம்பிரும் போல நேரம் அடிச்சுலே எட்டி அத்தே திண்டுக்க. ஆனால் எந்த பக்கம் போகிறது வெளியே போகிறது எனக்கும் தெரில. அங்கிட்டு வெள்ளாம் காடு இருக்குது, இங்கிட்டு பாதை இருக்கான்னு தெரியல. குனிஞ்சு வெளியே போக முடியல. முள்ளுக்குள்ளேயே நம்ம ஆடு தான் போகுது, மனுஷன் போக முடியாது போல். சரியான முள்ளுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டீங்க. நல்லா மாட்டிக்கிட்டேன். எசவில்லாமல் பசங்களுக்கு எங்கிட்டு வெளியே தெரியுது எனக்கு தெரில. பாதை இந்த பக்கம் பாதையே தெரில. நம்மளாம் வச்சதான் பாதை போல். நெத்து கிடக்கு. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா ரொம்ப ரிஸ்க்கு. அதனால தான்ப்பா இந்த ஆடு மாடு வரமாட்டேங்குது. நெத்து போல கிடக்க என்னடா தின்னு விடாமல் இருக்குது. இந்த பக்கம் யாரும் வரல போல். உள்ளே போயிட்டு வெளியே வர முடியல.
ரொம்ப இதாக இருக்குது. எங்கிட்டு மாட்டிக்கிட்டே இல்லை பார்க்கத்தாங்க சின்ன கம்மா. உள்ளே போக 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 பட்டு பயங்கரமாக இருக்குது. என்னமோ ஹாரர் படம் பார்க்குற மாதிரியா இருக்குங்க. வெளியே பார்த்து பார்த்தா ரொம்ப சின்ன கம்மாவாக இருக்குது. முள் வெட்டாமல் கிட்டத்தட்ட 3-4 வருஷம் போட்டதாக இருக்கும் போல். உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாதுங்க. யாரும் வரமாட்டாங்க. நெத்து கிடக்கு. அதான்ப்பா யாரும் வரமாட்டாங்க. இந்த ஏரியாவில் ஏன் தீயை பொறிச்சு விட்டாங்க போய் தெரியுது. உட்காந்து நெத்துக்கு பஞ்சம் ஃபுல்லாக நெத்து கிடக்குங்க. சிம்மக்கருவில் நாட்டுக்கருவில் எல்லாம் நெத்து கிடக்கு. ஆனால் ரிஸ்க்கு எங்கிட்டு வந்திருக்கேன் என்ன எங்கிட்டு இருக்கேன்னு எனக்கும் தெரில. ஹாலிவுட் போனாங்கனாக்கா உள்ளே மாட்டி மாட்டி வெளியே வர மாட்டாப்புல நிற்க போகிறோம், ஸ்டக்காக போகிறோம், சுற்றின இடத்துல சுற்ற போகிறோம். அப்படித்தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குது. இதுக்குள்ளே ஒரு மரம் இருக்குங்க, நல்ல பெரிய மரம். சரியா சரியான மரம். அங்கெல்லாம் பார்த்தா ஒரு துணி கிணி என்னென்னமோ கிடக்கு. என்னண்டே தெரியல. சைலண்ட்டாக இருக்குது, அமைதியாக இருக்குது நட மட்டும். தெரியாத நெத்தை பார்த்தீங்கன்னா நீ மிரண்டு எம்புட்டு நெத்து கிடக்கு வருங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் நெத்து இங்கேயே கிடக்கு. எந்த ஆடு மாடு வரலையா என்னன்னு எனக்கு சரியாக தெரில. இந்த மரமே பார்க்க படு பயங்கரமாக இருக்குது. நான் என்ன இடம்னே தெரியலையே. இங்கே பாருங்க, தடி ஆத்தான் ஒரு நெத்தாக தாங்க இருக்குது. இது எல்லாமே நெத்து தான். 2 மாதம் மரமே ஒரு மாதிரியாக இருக்குங்க. அத்தை சரியான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். எனக்கு பின்னாடி இருக்க மரம் தான் பார்த்தா பயமாக இருக்குங்க. ஒரு மாதிரியாக இருக்குது. இங்கிட்டு ஒரு புதர் மாதிரி உள்ளே போய்கிட்டே இருக்குது. மற்றபடி பார்த்தோன்னா எங்கிட்டு பாதை இருக்குன்னா எங்கிட்டு ஒரு பாதை இருக்குது. ஆனால் அந்த பாதை ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு நம்ம இந்த பாதையிலே போய்க்கிறலாம். எங்கிட்ட ஒரு பாதை இருக்குது. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சரியாக மேற்கே இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கிட்டு போகிறது எனக்கு தெரியல. சுற்றுறதை சுற்றிக்கிட்டே இருக்குங்க. நம்ம ஆடு வேறு அங்கே நின்றுக்கிட்டு என்னடா வழியை கண்டுபிடிக்க மாட்டேன்ட்டு நினைக்கிறேன். உள்ளே பன்னியும் இல்லை, மானு எதுவுமே இல்லை. ஆனால் உள்ளே நாங்கள் மட்டும் இருக்கோம். மாட்டிக்கிட்டோம்.
வா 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 வா, எல்லாம் எங்கிட்டு இருக்கியா? விடுவா, ஒன்றா வா, முடியா முடியா, அங்கிட்டு வா வா, இந்தா இந்தா இந்தா.
ஒரு வழியாக எப்படியோ ஒரு பக்கத்தை கண்டுபிடிச்சாச்சு. வடக்கு பக்கம் வந்திருக்கோம். அங்கிட்டு மயில் சத்தம் கேட்குது. அநேகமாக அந்த கம்மாவாக இருக்கணும். இங்கிட்டு வந்து பட்டா நிலங்களாக இருக்கும். அந்த பக்கம்லாம் வெள்ளாமை பண்ணுறாங்க. எந்த பக்கம் போகிறதுனே தெரில. சுற்றுறதை சுற்றிக்கிருக்கேன். வாங்க போவோம். அன்றைக்கி இவன் எதாக இருந்தாலும் பார்த்துருவோம் அன்றைக்கி. வாங்க. இந்த பக்கம் தாங்க நெத்து, எல்லா நெத்தும் கிடக்குங்க. கிட்டத்தட்ட அம்புட்டு நெத்து கிடக்கு சீமை கருவில் நாட்டு கருவில். ஆனால் எந்த பக்கம் போகிறோம்னு தான் எனக்கு சரியாக தெரில. பேசாமல் இங்கனே நின்ட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் நின்றுருக்காங்க. அந்த நெத்தை வாயை திண்டுக்கு இருக்காங்க. நல்லா திண்டுக்குங்க. வெளியே போக வேண்டியது வேறு தான். வாரு எம்புட்டு நெத்து கிடக்கு. இருக்கிறதெல்லாம் நல்லா திண்டுக்கு, ஒன்று விடாமல் திண்டுக்குங்கடி. அப்புறம் உள் திருப்பி வர முடியாது இந்த ஏரியா பக்கம். எந்த பக்கம் போகிறதுன்னு எனக்கும் சரியாக தெரியலையே. ராத்தலா வர வரும் ஸ்கைஃபாலு இந்த கெடா எல்லாம் ஒரு ராத்தலா திருறாங்க. என்னமோ நான் அந்த பாதையெல்லாம் அத்துப்படி மாதிரி எனக்கே தெரியலங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுதுங்க. சுற்றுனே சுற்றிக்கிட்டே இருக்குங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், ஸ்டக் ஆகிட்டு வாங்கனே. சுற்றுனே சுற்றுற பாதை தெரில. சரி வாங்க பார்த்துக்கிடுவோம். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதை எப்படியாவது வெளியே பார்க்காம போகக்கூடாது இன்றைக்கி. இது ஒரு மயில் தெரியுது. இந்த பக்கம் தான் கம்மாவாக இருக்கணும். ஒரு வழியாக பக்கத்தூருக்கு வந்தாச்சுங்க. இதாங்க பக்கத்தூர். வெளியே கண்டுபிடிச்சாச்சு. எங்கே சுற்றி எங்கே சுற்றி ஆத்தாடி அத்த பாதை தெரியாமல் எங்கே சுற்றுனது. ஸ்கைஃபால் பார்க்குறேன், என்னடா பிளேஸ் இது, எங்கேயோ கூட்டு வந்திருக்கேன் நம்ம ஓனரு.
உத்து பார்க்குறா, அங்கிட்டலாம் பார்த்துட்டு வர்றா. என்னடா நாய் கத்து ஓடியா ஸ்கைபாலே வா. பாருங்க, ஒரு வழியாக சுற்றி முற்றி எங்கே நம்ம அந்த வந்து மொத மொத நெத்து திங்கி விடமுல அந்த இடத்துக்கு வந்தாச்சுங்க. அப்படி போய் அப்படி சுற்றி ஊர் பக்கத்தில் வந்து திருப்பி நேராக எங்கிட்டே வந்தாச்சு. இப்போ நம்ம இறங்குவோம்ல ஒரு மடை, அதுக்கு அது பக்கத்தில் இருக்குங்க. நம்ம கெடா பார்க்குறியா, என்னடா எங்கேயோ சுற்றி கூட்டு வரானே, ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து பார்க்குறேன்னு பார்க்குறியான். இதான் நம்ம ஊரா இல்லை வெளியூரா, இதுவும் மாட்டிக்கிட்டோமா தப்பா அதுவா? இந்த ஸ்கைபாலாம் நின்று பார்க்குற ஊற்று ஊற்று. ஒரு வழியாக வந்தாச்சு. வாங்க என்ன போய் ரெஸ்ட் எடுங்க சாமிங்களா. இந்த இடத்த கண்டுபிடிக்க எங்கெங்கே சுத்தப்பட்ட பாடு. ஐயா அப்பா, 1.5 மணி நேரம் ஆச்சுங்க, 1.75 மணி நேரம். சீக்கிரம் தின்னுங்க, பொழுது போகிறவங்களையும் சீக்கிரம் தின்னு காலி முடிச்சிடணும். நம்ம கிளம்பணும் வேறு, மணி 2 மணிக்கிட்ட ஆக போகுதுங்க. நீ ரொம்ப லேட்டாக வந்தோம், வெள்ளனா வந்தோம், லேட்டாக போகிறோம். நல்லா மேஞ்சாச்சு, நான் கிளம்ப வேண்டியதான் நம்ம. ஹாய் தாதா, ஹாய் ஹாய் சமர ஹா ஹா, இந்த விடக்கூடாது, இப்படி இப்படி அது பாட்டு போட்டு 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 வா வா, நீ முட்டாத பேசாம இரு. ஏய் ஸ்கைபாலே சண்டை போடாத, ஸ்கைபாலே ஏய் சண்டை போடாத, வா வா சண்டை போடாத, ஓடிய வா, விடு இந்தா விட்டு வா, இதுக்கு சண்டை போடுற கோப்படாத. ஸ்கைஃபாலு சண்டை போடக்கூடாது, நீயும் சண்டை போடாங்க, வாங்க வீட்டு போவோம். ஸ்கைஃபாலும் நம்ம கெடாவும் சண்டை போடுறதுலேயே குறியாக இருக்குது. நம்ம ஸ்கைஃபாலும் அந்த பெரிய கருப்பு சுத்த சேலம் கருப்பு கடாவை அந்த கோயில் கடாவை முட்டுதுங்க. அது சும்மா விட்டு கொடுத்து போகுது பாவம்ண்டு, முட்டி பிடி வாடு கொம்பு பெரிய கொம்பு. ஸ்கைஃபாலு நானும் பெரிய ஆள் தான் முட்டுறேன்றது கெடா வருது. வாடா போமுடா நன்றிக்கா. சரி நான் விட்டுட்டு போகிறேன், என்ன கடை நான் விட்டு போகிறேன், வாங்கடா நம்ம போக முடியும், ஓடி வாங்கடா. கிளம்பிட்டாங்க ஒரு பசங்க. உய் என்ன எப்போ பார்த்தாலும் இப்போ தான் நெத்து திண்டு வந்து திருப்பி நெத்து கூறா நெத்து கூறா எடுக்கிறீங்க. ஆ நண்டு மாலை நண்டு மாலை, நீ என்ன? ஆமாம் வேறு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் இந்த கொலைக்கேற ஆகிக்கிறாங்க. தண்ணி குடிக்க போகணுங்க, மணி 3 மணிக்கு மேலே ஆகி போச்சு. இவங்களை சேர்த்து வெளியேற்றப்பட்ட பாடு இருக்கே. என்ன நீ சொல்கிறீ எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு? ஆ எல்லா நெத்துக்காக தான் அழைக்கிறாங்க. ஏன்டா இப்படி நெத்து தின்றாலும் உங்களுக்கு மட்டும் ஓட்ட மாட்டேங்குது, வெள்ளாடு வயிறு நினச்சாலும் மனசு நிறைய மாட்டேங்குது. நான் கண்ணுமை மகளே இங்கடா வர தண்ணியை குடிறாண்டா எங்கே வைக்கிறியான் பாரு, போ தண்ணிக்குள்ளே விழுந்து போ. எனக்கு என்ன சேட்டையை பார்த்தியா அவனுக்கு எம்பிட்டு சேட்டை. ஆடெல்லாம் எங்கே போகுது, இவர் மட்டும் எங்கே போகிறாரு? நம்ம கெடா இருக்கிற ஆடெல்லாம் பார்த்து ஓடுதுங்க. இதனால் ஆடு வரனால கெடா மெலியுது, ரொம்ப மெலிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே கமெண்ட்டில் சொல்லியிருந்தேன் கெடா மெலியுதுன்னு ஒரு நண்பர் சொன்னார், அது உண்மை தான் நண்பா. ஏன்னா இது ஆடு விரட்டுது, அப்புறம் மேய்ச்செல்லாம் போயிடுது, கடைசி நேரத்தில் போய் ஒரு அரை மணி நேரத்தில் மேயுது, ஒரு ஒன்றும் ஒரு பசி தாங்க முடியல, இப்படியே பொழுது ஓட்டிக்கிருக்கு. அதனால் என்ன பண்ணுறது, நாளையிலேருந்தே கன்ஃபார்ம் தலைவனுக்கு லீவு, எப்படி இருந்தாலும் லீவு விட்டுற வேண்டியாங்க, இவனை கட்டுப்படுத்த முடியாது. நான் உனக்கு கொடுத்தேல, உனக்கு கொடுத்துட்டேன், நீ திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது, என்ன கொடுத்தாச்சு. அவ்வளோ மகளே வேணுமா, இந்தா இந்தா போயிட்டா போடா, நீ வேணா உன்னை எத்து வேணான்னு ஓடிப்பிட்டா. இங்கே ஒரு ஜீவராசி வந்திருக்காப்புல, நம்ம கபாலியோட பங்காளி. என்ன என்ன ஆடு வேட்டை வந்திருக்கியா எல்லாத்தையும் பின்னாடி ஒருத்தர் இருக்கான் பாரு, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிருக்கான், பார்த்துக்கிருக்கான். அவனை ஒரு கட்டில் விட்டா விரட்டிருக்கான், பேசாம ஓடி போயிரு. மோசமானவன் பின்னாடி இருக்கவன் வந்தானே அட்டாக் பண்ணிடுவான். பார்க்குறவர் நீ இந்த கண்ணில் சிக்கினா தானே பின்னாடி இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ச்சிக்கிறியா, வரையா வந்துட்டான். போகிறானா இல்லை விரட்டு மாட்டியா, விட்டு விரட்டு விரட்ட பார்க்குறியா பார்க்குறியா. அவன் போயிட்டா, இல்லை நான் போயிடுறேன் மச்சான், இதனால் பேசி தீருவா. அவன் போயிட்டா, இதில் ஓடி போயிடுச்சு. என்ன விட முடியாது, பாஸ்போர்ட் இல்லாமல் அனுமதி கிடையாது. போகிற நீ மாட்ட, நீ அத்தே நீ விட மாட்டேன் இன்னைக்கு ஒன்று, நீ அனுமதி கிடையாது. அத்தே அத்தே உனக்கு அலோடு கிடையாது. அத்தே ஆ சரி சரி. என்ன நம்ம பின்னாடி செம்பிளியாடெலாம் வருது, அதுவும் பெரிய ஆள் வராப்புல ஒரு ஆள். ஏய் நீயா நீ பாட்டு ரூட் மாதிரி வந்துட்டு இருக்க, இது ஓ பாதை கிடையாதியா, நீ அங்கிட்டு இருக்க. ஐயா பின்னாடி வந்துட்டு இருக்க தலை, எங்கே வந்துட்டு இருக்க தலை? இல்லை தலை கேட்க மாட்டேங்குது. நெத்து திங்க தான் போகுது. எல்லாம் ஒரு சுற்று சுற்று மடக்கி விட்டா போயிடுவாங்க. து முட்டை புதிரி. மேய்ச்சல் இல்லாத காலத்தில் தாங்க அப்படியே செம்பரியாடு ஓட்டம் பிடிக்கும், வெள்ளாடு கூட நின்று சிலத்தில். மேய்ச்ச இருக்க காலத்தில் தான் வெள்ளாடு தீ போடு போடும். எங்கே போயிடுச்சுங்க இந்த ஒரு செம்பரி கடா, எங்கே அங்கே போயிடுச்சுங்க. து து ஆத்து இல்லை கிட்ட போனால் முட்டிருப்போம். இதுக்கு தள்ளி இப்போ கொம்பு பார்த்தா பெருசாக இருக்குது. பரவாயில்ல, ஒரு பாஞ்சு பாஞ்சு நம்மளை அப்படித்தான் 108 தூக்கிட்டு போயிடுவாங்க நம்மளை. இதுக்கு தள்ளியேண்டு போயிடுவோம். ஆ போகிறான் இதான் இருக்கேன் பஸ்ஸு பாஸ் அங்கே இருக்காங்க பஸ்ஸு, நீ அங்கிட்டு போயிரு, இந்த ஏரியாலாம் கிடையாது. நான் பையில கத்துது, எங்கடா எங்கள் ஆளுகளை காணோம்டா எங்கடா. இந்தா ஆ ரைட்டில் இண்டிகேட் போடு, ரைட்டில் இண்டிகேட், சாரி லெஃப்ட்டில் இண்டிகேட் போடு. ஒரு ஆத்து ஓடு அந்த இருக்க ரோடு ஓடு ஓடு ஓடு. பயவில் பொறுமையா ஆத்தே நம்ம டைனோசர் அங்கிட்டு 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 தலை அங்கிட்டு போங்க தலை. நான் பாஸு அங்கிட்டு போயிருக்கீங்க, பாதையை விட்டு விட்டீங்க. ஓடு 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 ஓடு. இந்த கடை வந்து சாமிக்காக வச்சுருக்காங்க, அதனால் இவ்வளோ நாள் இருக்குது. இல்லாட்டி இந்நேரம் ஏன்னா இது பல்லு சேர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன், மாற்றிடுவாங்க. சரி நண்பா, நான் இப்போ ஹோமுக்கு போகணும். அதாங்க நான் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. பாரு வீட்டுக்கு போக டயத்தில் எப்படி விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. போனால் வீட்டில் பட்டினி தான், வேறு வழியே கிடையாது. அதுதான் நல்லா விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது இல்லை பெரிய இல்லை சந்திப்போமா. இன்றைக்கி நம்ம பசங்க நெத்த திண்டே வகுத்த நெப்பிட்டாங்க. வேறு புல்லுகள்லாம் மேயில கொடியும் கடிக்க போகலான்னு போகலாம் இழுத்து போனேன், வரமாட்டேன்ட்டாங்க. வாங்கினா ரொம்ப நினைத்தேன், ஒரு ரூபாயே வரமாட்டேன்ட்டாங்க. இன்னைக்கு பாரு காய்ச்ச புல்லை கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படியே பார்த்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். சரி நண்பா, பெரிய வில்ல சந்திப்போமா நெக்ஸ்ட் வில்ல. சரி பாப்போம், பாய். ஓய் ரெண்டு மாலை ரெண்டு மாலை நல்லா மேய்டி வீட்டுக்கு போகிறோம்.